Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய மிக்சி சில வேளைகளில் நம்மளை ரொம்பவே கஷ்டப்படுத்தும். சரியாக அரைக்கவும் செய்யாது, அதே வேளையில் அப்படியே ஸ்ட்ரக்காகி நிற்கவும் செய்யும். இனிமேல் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. நம்மக்கிட்ட ஒரே ஒரு பொட்டு இருந்தாவே போதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்முடைய நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பெருங்காய பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்ஜி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதால நான் இந்த பாட்டில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த பெருங்காய பாட்டில் யூஸ் பண்ணாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக அரிசி போட்டாச்சு. எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் கோடாரி தைலம். நிறைய பேர் வீட்டில் கோடாரி தைலம் யூஸ் பண்ணுவாங்க. தலைவலிக்காகவும் ஜலதோஷம் வந்துச்சு அப்படின்னா கோடாரி தைலம் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. கோடாரி தைலம் ஒரு ரெண்டு சொட்டுக்கு இதில் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி குலுக்கி எடுத்துக்கலாம். இந்த அரிசி அந்த கோடாரி தைலத்தில் இருக்கக்கூடிய வாசனை எல்லாத்தையுமே அப்படியே பிடிச்சி வச்சுருக்கோம். இதை நம்மளுடைய ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கலாம், அல்லது நம்முடைய பெட்ரூமில் ஒரு ஓரத்தில் கூட வச்சுக்கலாம். அதாவது நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போது டக்குன்னு நமக்கு அலர்ஜி ஆகிடுச்சுன்னா எடுத்து நம்முடைய மூக்கில் வச்சு உறிஞ்சிக்கலாம். அல்லது நமக்கு டக்குன்னு ஜலதோஷம் பிடிக்குது அப்படின்னா கூட நம்ம ட்ராவல் போயிட்டே இருக்கும்போது கூட ஜஸ்ட் இந்த மாதிரி ஹேண்ட்பேக்லேருந்து எடுத்து நம்முடைய மூக்கில் வச்சாவே போதும். இந்த அரிசிலேருந்து நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். எப்போல்லாம் நமக்கு இந்த மாதிரி அலர்ஜி ஏற்படுதோ அந்த டைமில் நம்முடைய மூக்கில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி போட்டாவே நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு நம்ம டீக்கு போடக்கூடிய சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சீனி ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த சீனி இந்த பேக்கிங் சோடா கூட நல்லா கரையணும், அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு தடவை கட் பண்ணி எடுத்தாவே நம்ம ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலோ அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரமோ எடுத்து அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இது மேலே வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் அதிகமாக கரப்பான் பூச்சி தொல்லை தருதுன்னா அந்த இடத்துல இதை வச்சாவே போதும், மறுநாளே கரப்பான் பூச்சிகள் எல்லாமே செத்து போயிடும். கரப்பான் பூச்சிகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு உணவு அப்படின்னா இனிப்பு. இந்த சீனியோட வாசனைக்கு அது எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடும். அதே சமயத்தில் பேக்கிங் சோடாவில் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும், உடனடியாக அது செத்து போயிடும். நம்ம வீட்டில் எங்கெல்லாம் கரப்பான் பூச்சிகள் அதிகமாக தொல்லை தருதோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சாவே போதுங்க. பீரோ கடியில், கிச்சனுக்கு பக்கத்தில், ஷெல்ஃபு பக்கத்தில் இந்த மாதிரி இடங்கள்ல வச்சாவே போதும்.
பேக்கிங் சோடாவும் இந்த வெங்காயத்துலேருந்து வரக்கூடிய அந்த எசன்ஸும் சேர்ந்து கரப்பான் பூச்சியை ஒரேடியாக அழிச்சு போட்டுருங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மஞ்சள் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் காஞ்சு போன மஞ்சள். மஞ்சளை முதலே நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பச்சை மஞ்சளாக இருக்கிறதால நம்ம உரசும் போது நல்லா உரையும். ஒரு அம்மியில் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா உரைச்சி எடுத்துக்கணுங்க. அல்லது இந்த மாதிரி இடிகள் இருந்தால் அதை திருப்பி வச்சு கூட உரைச்சி எடுக்கலாம். அப்போவும் இந்த கல்லில் உரசும் போது நல்லா மை மாதிரி வரும் நமக்கு. இத்தனோண்டு மஞ்சளை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கவும் முடியாது. அதனால் ஒரு கல்லில் வச்சு இந்த மாதிரி நல்லா உரசி எடுத்தாவே போதும். உரசும் போது கொஞ்சமாக பாலோ அல்லது கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோ இந்த மாதிரி நல்லா உரைச்சி எடுத்தால் போதும். நல்லா மை மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதில் கால் டீஸ்பூனுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் இல்லை அப்படின்னா ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சொட்டுலேருந்து கால் டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒரு சூப்பரான மருந்துன்னு சொல்லலாங்க. நம்ம கடையிலேருந்து என்ன தான் ஆயின்மெண்ட் வாங்கி போட்டாலும் சரி, குணப்படுத்த முடியாத புண்களெல்லாம் இதை போட்டாவே போதும். ஜஸ்ட்டு ரெண்டே நாளில் ஆறி போயிடும். மெயினாக காலில் சேற்று புண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த புண்ணு இருந்தால் அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டால் போதும், ரெண்டே நாளில் புண்ணெல்லாம் பறந்து போயிடும். குழந்தைகளுக்கு கையில் ஏற்படக்கூடிய சொறி, சிரங்கு, அலர்ஜி இதுக்கெல்லாம் கூட இது ஒரு சூப்பரான மருந்து. இந்த மாதிரி உரசி போட்டாவே போதும், டக்குன்னு எளிமையாக தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மிக்சி ஜாரை இந்த மாதிரி பின்னாடி திருப்பி பார்க்கும்போது நிறையவே அழுக்கு இருக்கும். இதுவே நம்ம ஒரு வாரம் கழுவாம வச்சுருந்தா கூட இந்த மாதிரி நிறைய பாசி பிடிச்சி பூசானம் பிடிச்சி போயிடும். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் புளிச்ச மாவில் ரெண்டு டீஸ்பூனுக்கு இதில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய உப்பு எடுத்துக்கலாம். அந்த உப்பில் ஒரு டீஸ்பூனுக்கு நான் இப்போ எடுத்துருக்கிறேன். இந்த மாவு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். எந்தெந்த இடத்துல பூசானம் பிடிச்சிருக்கிறோ அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. வேலைக்கு போகிற பெண்மணிகளாக இருந்தாங்கன்னா மிக்சி ஜார் டெய்லி அதை பின்னாடியே திருப்பி திருப்பி கழுவிட்டு இருக்க முடியாது. சும்மா கழுவி வச்சுட்டு தான் அவங்க வேலைக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கும்போது ஒரு வாரம் கழித்து நம்ம பார்த்தோன்னா நிறையவே அழுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு புளிச்ச மாவில் கொஞ்சமாக எடுத்து போட்டு க்ளீன் பண்ணாவே ரொம்ப அழகாக க்ளீன் ஆகிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது மறுபடியும் பூஞ்சை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஒரு முறை நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மறுபடியும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதும். நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணுறதை விட இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது அருமையாக நமக்கு க்ளீனாகி கிடைக்கும். எவ்வளோ பாசி பிடிச்சிருந்தாலும் சரி, டக்குன்னு ரெண்டு நிமிஷத்துலேயே நாம் மிக்சி ஜாரோட பேக் சைடை நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக க்ளீனாக இருக்குதுன்னு. கொஞ்சமாக அந்த மாவு மட்டும்தான் ஒட்டிகிட்டு இருக்குது. இப்போது அழகாக அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம மிக்சி ஜாரில் ஏற்படக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா, இது அடிக்கடி ஸ்ட்ரக் ஆகிருக்கிறது. சில வேளைகளில் நம்ம ஏதாவது பொருள் போட்டு அரைச்சதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை பார்க்கும்போது ஸ்ட்ரக்காகி அப்படியே இருக்கும். திரும்ப நம்ம அரைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இதை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சமாக சமையல் எண்ணெய் எடுத்து இதுக்கு பின்னாடி இந்த மாதிரி விட்டாவே போதும். சமையல் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கணும். நான் முதல்ல ஒரு டீஸ்பூனுக்கு தான் ஊற்றினேன். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக ஊற்றிட்டு கை வச்சே ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கணும். சுற்றி விட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குச்சியோ அல்லது ஒரு கத்தியோ எடுத்துக்கலாம். நான் இப்போ கத்தி தான் எடுத்துருக்கிறேன். கத்தியை ஷார்ப்பான பகுதியை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பின்னாடி திருப்பி வச்சுட்டு சும்மா ரெண்டு அடி அடித்தா போதும். ரொம்ப பலமாலாம் அடிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக தட்டி கொடுத்தாவே போதும். அது வந்து எங்கே ஸ்ட்ரக் ஆகியிருந்தாலும் சரி சீக்கிரமாக அது சரியாயிடுங்க. மிக்சி ஜாரில் என்ன பிரச்சனை வந்தாலும் நாம் இந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம மிக்சியில் அரைக்கும் போது இந்த இடத்துல கூட ஸ்ட்ரக் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் மிக்சி சீக்கிரமாக சூடாயிடவும் செய்யும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த மோட்டார் தான். இப்போ நாம் ஒரு ஹேர்பின் ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரு மெலிசான ஹேர்பின் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பூ வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஹேர்பின் தான் நான் எனக்கு எடுத்திருக்கிறேன். கூடவே நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ஒரே ஒரு பொட்டு. கொஞ்சம் பெரிய பொட்டாக பார்த்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பொட்டை இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த ஹேர்பின்னோட பின்னாடி பகுதியில் இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். இதை வச்சே நம்ம மிக்சி அதிகமாக சூடாகிறத நம்ம தடுக்க முடியும். அதாவது மிக்சியில் இந்த பகுதியில் நிறையவே அழுக்கு அடைஞ்சிருக்கும். நம்ம மிக்சியை மேலோட்டமாக தான் துடைப்போம். ஆனால் இந்த பகுதியில் நம்ம தண்ணி விட்டும் துடைக்க முடியாது. இந்த இடத்துல எவ்வளோ தூரம் அழுக்கு அடைஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு நம்முடைய மிக்சி சீக்கிரமாக சூடாயிடும். அதே சமயத்தில் நம்ம பொருட்களும் நல்லா அரைஞ்சு வராது, நைஸாக நமக்கு அரைஞ்சு கிடைக்காது. அதனால் இந்த இடத்த க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம மெலிசாக எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த ஹேர் பின்னை இந்த மாதிரி வச்சு எடுத்தால் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. இப்போ நம்ம மிக்சியை இந்த மாதிரி திருப்பி வச்சு பார்த்தோன்னா மிக்சி நல்லா உட்காரதுக்காக இந்த இடத்துல புஷ்ஷு வச்சுருப்பாங்க. நான் வச்சுருக்கக்கூடிய இந்த மிக்சி ரொம்பவே பழைய மிக்சி, இதனால் இது ரொம்பவே தேஞ்சு போயிருக்குது. அதே மாதிரி ஓவர்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா மிக்சி சட்டுன்னு ஸ்ட்ரக் ஆகிடும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொட்டை அதோட ஸ்டிக்கரை எடுத்துட்டு நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் பழைய மிக்சியை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இதில் இருக்கக்கூடிய புஷ்ஷெல்லாம் அப்படியே தேஞ்சு போய் கீழே இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாமே இதில் ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த பொட்டை நம்ம இந்த இடத்துல ஒட்டி வைக்கும்போது கீழே இருக்கக்கூடிய அழுக்கு எதுவுமே இந்த புஷ்ஷில் ஒட்டாது. அதே சமயத்தில் இந்த மிக்சி நல்ல க்ரிப்பாக இருக்கிறதுக்கும் இந்த பொட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்சியில் நல்ல க்ரிப்பு கிடைக்கிறதுக்கும் மிக்சி அதிகமாக சூடு ஏறாமல் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் கூட மிக்சி அங்கே இங்கே நகராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பொட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.